வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, மீண்டும் வாழ்வும் வளமும் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் வழி உங்களோடு இணைந்திருப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஆ டாக்டர்
இன்றைக்கி மின்னல் எஃப்எம்ல, அதுக்கு முன்னால் ரேடியோ சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு முப்பது வருஷம் ஜாம்பவானாக இருந்த திரு தங்கராஜ் அவர்கள் வந்திருக்கிறார். நிறைய செய்தி வாசிச்சிருக்கிறாரு, நிறைய நிகழ்ச்சிகளை அவர் நடத்தியிருக்கின்றார். அபூர்வாசனுடைய நிகழ்ச்சி ரெண்டு மணி நேரம் நேரடி நிகழ்ச்சிகளை ஒரு காலகட்டத்தில் நம்மோடு சரிக்கு சரி தோளுக்கு தோள் சரியாக நின்று அப்படியே மிக ஒரு உக்கிரமான சூழ்நிலையில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த மாபெரும் பலசாலி அப்படின்னு சொல்லுவோம், குரல் மன்னன் அப்படின்னு சொல்லுவோம். அவர் தான் நம்மளோடு இருக்கின்றார். இன்றைய நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிக முக்கியமாகங்க மிதுன ராசியும் கடக ராசியும் பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடகராசிக்கு கண்டசனி முடிஞ்சு அஷ்டம சனி தொடங்கி இருக்கிறது. மிதுன ராசி கண்ட சனியிலேருந்து அஷ்டம சனியிலேருந்து முழுசா வெளியிலே வந்திருக்கிறீங்க. எப்படி தெரியுங்களா? கடலை கையாலேயே நீந்தி கரைக்கு வந்து சேர்ந்திருக்கிறீங்க. இப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் சரியாக இருந்தால் உங்களுடைய வெற்றியை, உங்களுடைய முயற்சிகள் சரியாக இருக்குமானால் உங்களுடைய உயர்வினை யாராலும் தடுக்க முடியாது. அந்த ஈஸ்வரனே உங்களோடு இப்போது துணையாக இருக்கிற மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் உங்களோடு இப்போ இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். நீங்கள் எப்படிங்க இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும் டாக்டர். என்னை பற்றி நீங்கள் ரொம்ப புகழ்ந்துட்டீங்க. சரி, எனக்கு புகழ்ச்சி ஒரு பக்கத்து இருக்கட்டும். ஆக நம்ம மறுபடியும் இந்த நிகழ்ச்சியில் வந்து சந்திக்கிறோம். இப்போ ராசி பலன்கள் சொல்லும்போது ம மற்ற மற்ற ராசிகளை பற்றி சொல்ல முடியுங்களா?
ஆமாம், இன்னைக்கு வந்து பார்க்கறது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சென்ற நிகழ்ச்சியில் வந்து மேஷம் ரிஷிபா மாற்றிட்டோம்.
ஆமாம்.
இன்னைக்கு மிதுன ராசியும் கடக ராசியும் பார்க்குறேங்க. இந்த மிதுன ராசியில் அது முக்கியமாக ஒரு நேயர் இருக்காங்கங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க இல்லையா? இந்த திருவாதிரையில் பிறந்தீங்கனாலும் அல்லது நீங்கள் சுவாதியில் பிறந்தீங்கனாலும் உங்கள் ஜாதகத்திற்குங்க திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகுங்க. ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு சர்ப்ப கிரகங்க. சிறந்த விஷயம் என்னங்க, அவசியமாக இந்த திருவாதிரை, சதயம், இந்த சுவாதி இந்த ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு விஷயங்க, விஷ்ணு துர்கா வீட்டில் இருக்கணுங்க. எப்படியா போட்ட அபூர்வாசில் தான் நீங்கள் வந்து வாங்கணும் இல்லைங்க, எங்கே வேணாலும் வாங்குங்க. ஆனால் இது இது வெற்றியின் திறவுகோல். நான் சொல்கிறது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு இலக்கினை கண்டிப்பாக காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ராகு தான் உங்களுக்கு ராசி, அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி. அதனால் ஒரு விஷ்ணு துர்க்கை வைங்க. இப்போது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்குறேங்க. இப்போ இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வந்திருக்கிறாருங்க. இது வரைக்கும் கல்யாணம் நடக்கலையா? முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். மங்களமான செலவு. நீங்கள் தாய் தகப்பனாராக இருக்கிறீங்க, பிள்ளைங்களுக்கு வரன் தேடுறீங்களா? மாப்பிள்ளை வரும், கல்யாணம் பண்ணி கொடுங்க. இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணி கொடுங்க. இது கல்யாணத்துக்கு உண்டான செலவு. வீடு வந்து ரெனோவேஷன் பண்ண முடியல, இவ்வளோ நாள் அப்படியே போராட்டத்தில் இருந்துச்சு, தள்ளி தள்ளி போணுச்சு, எல்லா இடத்துலையும் ஒழுகுதா, இப்போ உடச்சி செய்யுங்க, சரியாக வரும். மங்களமான செலவு பண்ணக்கூடிய காலங்க. காரு புதுசாக மாற்றணும்னு நினச்சிங்க, எவ்வளோ பிரச்சனை பண்ணுது காடு காரு, அதை மாற்றுங்க இந்த காலகட்டத்தில். புதிய சொத்துக்களை சேர்க்கணும்னு நினச்சிங்க, இந்த காலகட்டத்தில் வாங்க. அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு மங்களமான விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம் இந்த காலகட்டத்தில், ரொம்ப நல்லது அப்படின்னு வாங்க. காலையில் எழுந்தால் மங்களமான விஷயங்களை பாருங்க, காமதேனுவை பாருங்க, ஐராவதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை யானையை பாருங்க. இதெல்லாம் முடியாதுங்க, சும்மா ஒரு அஷ்டலட்சுமி நாணயமாவது பாருங்க. இதெல்லாம் கூட முடியாதுங்க. ஒரு பத்து வெள்ளி நம்மளோட நோட்டு இருக்கு இல்லையா, கரன்சி, அந்த பத்து வெள்ளியாவது எடுத்து கையில் வச்சு பாருங்க, காலையில் பாருங்க, மங்களத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பொன்னாகக்கூடிய காலம். இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் மிதுன ராசிக்கு எங்கே பார்க்குறாருங்க? நான்கு ஆறு எட்டு உங்களுடைய எதிரி வீட்டை எல்லாத்தையும் பார்க்குறாருங்க குரு. குரு பார்த்தால் கோடி புண்ணியம். சுகஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அப்படின்னா வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் சுகமே இருக்காது. தூங்கி கூட பாதி இரவுல எந்திரிப்பீங்க, திடுக்கிட்டு எந்திரிப்பீங்க. காணக்கூடாத கனவுகள், எதிர்மறையான விஷயங்கள், நம்பிக்கை துரோகம், இதெல்லாத்தையும் பார்த்தீங்க மிதுன ராசிக்காரவங்க. நீங்கள் வந்து எப்போதும் ஊருக்கு உழைக்கிறவங்க தானே, உங்களுக்கு உழைச்சதுக்கு ரொம்ப குறைவு தானே, இப்போ தானே நீங்கள் உங்களுக்கு உழைக்கணும்னு நினைக்கிறீங்க. நான்காவது வீட்டை குரு பார்க்குறாருங்க. உங்களுடைய ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாவது வீட்டை பார்க்குறாரு. உங்களுடைய ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாவது வீட்டை பார்க்குறாருங்க. எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். அப்படின்னா இந்த மிதுன மிதுன ராசிக்காரவங்களுக்கு இப்போ ச இந்த குருவினுடைய பெயர்ச்சி ரொம்ப அற்புதமான பலன் தான் பண்ணும். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்க, கண்ட சனி அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். இப்போ சனி எங்கே இருக்கிறார் அப்படின்னு அப்படியே திருப்பி பாருங்க. மிதுன ராசிக்காரவங்களுக்கு சனி வந்து உங்கள் ராசிக்கு பேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது பாவத்தில் சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணால் இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலம் மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு விஷ்ணு துர்க்கை வீட்டில் வைக்கலாம், லிங்கம் வாங்கி வழிபாடு பண்ணலாம், சுதர்சன யந்திரம் வழிபாடு பண்ணலாம், கழுத்தில் சுதர்சன ரட்சை அணியலாங்க. ரொம்ப சிறந்த பலனை செய்யும். அடுத்தது நம்ம கடகராசி பார்க்குறோங்க.
கடகராசி.
இந்த கடகராசி தெரியுங்களா? சந்திரமா மனசோ ஜாதகா, பதினஞ்சு நாளைக்கு வளர்ந்து பதினஞ்சு நாளைக்கு தேயக்கூடிய சந்திர பகவானுடைய வீடு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கடகராசி.
இந்த கடகராசியில் என்ன பலன் தெரியுங்களா? ராமச்சந்திரமூர்த்தி ராமர் இருக்கார் இல்லையா, ராமாயணத்தினுடைய கதாமாந்தன், அவர் பிறந்தது கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் கடக லக்னத்திலே பிறந்தார்.
ஆமாம்.
இந்த கடகராசியில் பிறந்தவங்க வாழ்நாள் உள்ள அளவுக்கு உழைக்கிறதுக்குன்னே பிறந்தவங்க.
ம்
வளர்றது தேறுது, வளர்றது தேறுது, கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு தேயும், அது மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்க. இப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு இடம் மட்டும் இடம் மாறி இருப்பீங்க. உலகத்திலேயே நீங்கள் ஒரு நம்பர் ஒன் விஞ்ஞானியாக கூட இருந்திருப்பீங்க. தொழிலில் இப்போ பிரச்சனை வந்திருக்கும், ஊர் விட்டு ஊர் போயிருப்பீங்க, நூறு பேருக்கு வேலை கொடுத்துருப்பீங்க. நீங்கள் மற்றவங்க கையை நம்பி வாழக்கூடிய கட்டாயமான நிர்பந்தமான சூழ்நிலை பேர் நடக்கலாம். ஆனால் இதெல்லாம் நிரந்தரமே கிடையாது. கடகராசிக்காரங்களுக்கு குரு எங்கே பார்க்குறாருங்க? மூன்று ஐந்து ஏழை பார்க்குறாரு. மூணாவது வீடு உங்கள் ராசிக்கு என்ன வீடுங்க? சகோதரஸ்தானம், கூட பிறந்தவங்க, ரத்த சொந்தங்களை பற்றி பார்க்குறது. இவ்வளோ நாளாக பிரிஞ்சிருந்தவங்களாம் இப்போ வந்து சேருவாங்க கடகராசிக்காரங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், உங்கள் உதவி இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு. அப்படின்னா மூன்றாவது வீட்டை குரு பார்க்குறார், ஐந்தாவது வீட்டு குரு ஐந்தாவது வீட்டை பார்க்குறாருங்க. பஞ்சமஸ்தானங்க, காசு பணத்தை பற்றி பார்க்குற வீடு. ஏழாவது வீட்டை பார்க்குறாரு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் ஆகிறது, கணவன் மனைவி உறவு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் சேர்றது, புதுசாக அதாவது திருமணம் முறிந்து போய் இருக்கக்கூடியவங்களுக்கு மறுமணம் நடக்கிறது, இதெல்லாம் பலனாக நடக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. என்னங்க செய்யலாம் கடகராசிக்கு? நல்லா இருக்கணும் வாழ்க்கையில். நான் வந்து ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருக்கேன். ஜாதகம் சொல்கிறவங்கெல்லாம் தொட்டவொன்னா எல்லாம் நல்லதாக தான் சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் நல்லதாக நடக்கலை அப்படின்னு இருக்கீங்க. ஒரு திறவுகோல் வேணும் இல்லையா? ஒரு பாதை இருக்கும், ஆனால் அந்த பாதையை தான் நம்ம வந்து சரியாக கண்டு கொள்ளாமல் விட்டு விட்டுக்கிட்டோம். கடக ராசிக்கு என்ன வழிபாடு ரொம்ப நல்லா இருக்குங்க? கடகராசி வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றது. அம்பாள் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. இதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் வாங்கி வச்சு என்னால் பண்ண முடியாது. லலிதா சகஸ்ரநாமம் கேளுங்க, அதன் பிறகு சொல்லுங்க. அந்த லலிதா சகஸ்ரநாமம் சொல்றதுக்கு விஷ்ணு துர்க்கை சிறப்புன்னு சொல்கிறோம், அம்பாள் விக்கிரகம் ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறோம். சரி, இதெல்லாம் முடியாதுங்க, வேற ஏதாவது நல்லா இருக்குமா? புனர்பூச நட்சத்திரம் கடகராசியில தானே வருது.
ம் ஆமாம் ஆமாம்.
கடகராசியில தான் புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? ராமருடைய நட்சத்திரம். ராமர் யாருடைய அவதாரம்? மகாவிஷ்ணுடைய அவதாரம். விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. விஷ்ணுவுக்கு உடைய சுதர்சன யந்திரம், குபேர யந்திரம் வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி, புகழ், கீர்த்தி கிடைக்கும். எவ்வளோ சுலபமாக முடிஞ்சிருச்சுங்க உங்களுக்கு. கடகராசிக்காரவங்களுக்கு நீங்கள் என்ன ராசி? கடலுடைய ராசி. பணம் இப்போ வரணும் உங்களுக்கு. pachaikarpuram வைங்க. pachaikarpuram மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்கி வைங்க வீட்டில். உலகத்தில் பேங்க்கு தொடங்குனுச்சு இல்லையா?
ஆமாம்.
பேங்க்கு தொடங்குறதுக்குங்க உப்பு தாங்க காரணம்.
ஆம் ஆமாம்.
அந்த காலகட்டத்தில் உப்பை எங்கே கொண்டு வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் கட்டினாங்க. ஒரு கட்டணம் கட்டி அதில் கொண்டு உப்பு வச்சு பரிவர்த்தனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கரன்சி வந்துச்சு, இப்போ வரக்கூடிய நோட்டு வந்துச்சு. அப்படின்னா இந்த கரன்சிக்கெல்லாம் முன்னால் வந்தது உப்பு தாங்க.
ம்
வெள்ளிக்கிழமையில உப்பு பார்க்கடலை நீங்கள் பாருங்கள், இந்த ஸ்ரீ சுக்தத்தில் ஒரு மந்திரம் வரும், சீர சமுத்திர ராஜதனயாம் ஸ்ரீரங்க தாமே காமேஸ்வரின்னு வரும்.
ம்
பார்க்கடலில் மகாலட்சுமி தோன்றினால் அப்படின்னு வரும். கடலில் என்ன கிடைக்கும்? உப்பு தான் கிடைக்கும். அதனால தான் உப்பு எப்போதும் சிந்தக்கூடாது அப்படின்வாங்க, உப்பு காலில் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையில யாருக்கும் உப்பு வெளியே கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
உப்புலாம் வந்து இரவு சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் உப்புலாம் போய் ஒரு வீட்டில் வந்து இரவுலாலாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கொடுக்கவும் கூடாது, அந்த வீடு தரித்திரத்தில் மாண்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க, மாட்டிக்கும் அப்படின்வாங்க. அப்படியானா அந்த உப்புக்கு அவ்வளோ பலம். கடகராசிக்காரங்க உப்பு வாங்குங்க, எல்லா ராசிக்காரங்க வாங்கலாம். வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்கி பூஜை பண்ணுங்க, ஒரு சிறந்த பலன் கிடைக்கும். இந்த வழிபாடுகளில் சிறந்ததாக இருக்கக்கூடியதை பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட கடகராசிக்காரங்க பணத்துக்கு தான் போராடுறீங்க. ஒரு சித்தர்களோட எண்ணெய் எந்திரம், குபேர எண்ணெய் எந்திரம் ஒரு பக்கமும், சித்தர்களோட எண்ணெய் எந்திரம் ஒரு பக்கமும், ரெண்டு பக்கமும் எந்திரம் இருக்குங்க. ரொம்ப விலை குறைவு. இந்த மாதிரி ஒன்று வாங்கி பாக்கெட்டில் வைங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, இருபத்தி ஏழு வருஷங்க நான் சொன்ன போன தடவை கூட விழுதுகளோட நிகழ்ச்சியிலேருந்து இதை நான் இதை வச்சுருக்கிறேன்.
ம் ம்
குபேர எண்ணெயந்திரம். இதைத்தான் இப்போது மேம்படுத்தி என்ஹான்ஸ், அதை வந்து உயர்நிலைப்படுத்தி இந்த அகத்தியர் பனிரெண்டாயிரம் அப்படின்ற புத்தகத்தை ஆய்வு பண்ணணும் இல்லையா, அதில் சொல்லியிருக்கிறாங்க இந்த சித்தர்களோட எண் எந்திரத்துக்கு இருக்கக்கூடிய மகத்துவம் தெரியுங்களா? என்னால் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பேசினா கூட சொல்லி முடிக்க முடியாது, அவ்வளோ விஷயம் இருக்குங்க. ஐயாயிரம் பாடல் இந்த சித்தர்களோட எண் எந்திரத்தில் அவ்வளோ மகத்துவம் இருக்குன்னு இருக்காங்க. அதனால தான் சரி எல்லாருக்கும் இது போய் சேரட்டும்னு இதை நாம் போட்டு ஒரு பக்கம் குபேர எண் எந்திரம், ஒரு பக்கம் சித்தர்களோட எண் எந்திரம் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் அஞ்சல் வழி பெற்றுக்கொள்ளலாம், எப்படி வேணாலும் பெற்றுக்கொள்ளலாம். எல்லா இடத்துலையும் கிடைக்குமா? இல்லைங்க. இந்த ஒரு பொருள் இன்னொரு அகத்தியூர் ஆரூடம் இது எங்கே கிடைக்கலாம்? அபூர்வாசில் மட்டும்தாங்க கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. இது வரைக்கும் எங்கேயும் அது செய்ததா இல்லை. விளங்குதுங்களா? அதனால் அந்த கடகராசிக்காரங்களுக்கு பரிகாரம்ன்றது இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். சுதர்சன யந்திரம், லட்சுமி குபேர தனாகர்ஷண யந்திரம் எல்லாம் நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தவர்கள் வசதி இருந்தால் ஒரு வீட்டில் ஒரு மகாமேரு வைங்க. அந்த மகாமேருக்கு வந்து ரொம்ப வல்லமை. உலகத்தில் ஸ்ரீ சக்கரம் தான் ரொம்ப உயர்வானது. அந்த ஸ்ரீ சக்கரத்தை அப்படியே உயர்வாக்கணும், எம்போஸ் பண்ணால் என்னவோ அதுதான் மகாமேருங்க. மகா மேரு, மேருன்னா மலை, மகானா ரொம்ப பெரிய அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்திலேயே ரொம்ப அதீதமான சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னா அந்த மகாமேரு, ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்க, சிறந்த பலனை நீங்கள் அடையலாம்.
ஆ டாக்டர், இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ராசிகளுக்கு எல்லாமே பரிகாரங்கள்லாம் சொன்னீங்க. அது எந்த அளவுக்கு ஒரு பயனாக இருக்கும்ட்டு சிலருக்கு வந்து ஐயங்கள் ஏற்படலாம்.
இப்போது பரிகாரம் பலிக்குமா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்குறாருங்க. அவர் எப்போதும் நல்ல ஒரு அற்புதமான கேள்வியெல்லாம் கேட்பார். பரிகாரம் பலிக்குமா? உங்களுக்கு ஒரு நோய்ங்க, பயங்கரமான தலைவலிங்க, மருந்து சாப்பிட்டா தானே நல்லா போகுது, மருந்து சாப்பிட்டா தான் நல்லா போகுது.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
சாப்பிடாம விட்டோம்னா என்ன செய்வோம்? அந்த தலைவலியிலே போராடுவோம். சில பேருக்கு வந்து அந்த தலைவலியை மரண வலியாக மாறி போயிடும் இல்லையா? அப்போ பரிகாரம்ன்றது மனிதனுக்கு எப்படியா இருந்தாலும் பலிக்கும். இது பலிக்குமா இல்லையான்றது நம்மளுக்கு சாஸ்திரங்களில் சில கதைகளை சொல்லியிருக்காங்க. மார்க்கண்டேய ரிஷி பதினாறு வயசில் அவருக்கு ஆயுள் முடிவு. அப்போ ஜாதகன்றது உண்மையாக சொல்லப்பட்டது. அப்படியே போய் பார்க்குறாரு. பதினாறு வயசில் உண்மையாலுமே அவருக்கு மரணத்திற்கு போன கண்டம் யமதர்ம ராஜாவையே அவரால் பார்க்க முடிஞ்சிச்சு. அவர் அப்படியே ஓடி போய் திருக்கடையில் இருந்த லிங்கத்தை அப்படியே கட்டி பிடிச்சாருங்க. சிவபெருமான் நேராக வந்தார். காலால் எட்டி உதைத்து, அவன் எப்போதும் சிரஞ்சீவிப்பா, அவனை விட்டுரு, இனிமேல் அவன் சிரஞ்சீவினார். இன்னைய வரைக்கும் மார்க்கண்டேய ரிஷி, இந்த ஆஞ்சநேய பகவானு, இவங்கெல்லாம் அஸ்வத்தாமன் எல்லாம் சிரஞ்சீவியாக இருக்கா.
ம் சரஞ்சீவி,
சிரஞ்சீவின்னா என்ன தெரியுங்களா? இன்னும் நம்மோடு வாழ்ந்து கொண்டு உயிராக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா பரிகாரம் அங்கே பலித்தது அப்படின்னு சொல்கிறோம். பரிகாரம் பலித்தது. இதெல்லாத்தையும் தாண்டி இன்னொரு பரிகாரத்தை சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பரிகாரம், நூறு தடவை சொன்ன பரிகாரம். ராமருக்கும் ராவணனுக்கும் பெரிய சண்டை நடக்குதுங்க ராமாயணத்தில். ராமர்னால ராவணனை வீழ்த்தவே முடியல. ராவணன் வந்து சிவபெருமானுக்கிட்ட ரொம்ப பலமாக அப்படியே அப்படியே வரமெல்லாம் வாங்கிட்டு வந்து சாகா வரம், ஒன்றும் பண்ண முடியல. லட்சுமணன்னா அப்படியே மூர்ச்சியாகி கீழே விழுந்துட்டாரு. ராமர் வந்து அஸ்திரத்தை விடுறாரு. என்னென்னமோ அஸ்திரம், ஒரு அஸ்திரமும் ஒன்றும் பண்ண முடியல. ராவணன் அப்படியே நிற்கிறான். ராமர் அப்படியே களைச்சி போனார். சரி, இது நம்மளால் முடியாது போல இருக்கு, அப்படியே துவண்டு போகக்கூடிய காலகட்டத்தில் அவருக்கு யாரு, ராவணனுக்கு யாரு கொடுத்தது வரோம்? சிவன், த பிக் பாஸ், அவர் தான் கொடுத்தாரு.
சிவன்.
ஏ உனக்கு மரணமே கிடையாது, உன்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னாரு. ஆனால் அதை கூட வெல்வதற்கு ஒரு சித்தர் வந்தார். இங்கே தான் நீங்கள் நினச்சி பார்க்கணும் சித்தர்களுக்கு என்ன பலம் அப்படின்றது. சித்தர்களை பற்றி சொல்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? ராமாயணத்தில் ராவணனை வெல்லவே முடியல ராமர்னால. ஆனால் அந்த ராவணனை வெல்வதற்கு அகஸ்தியர் வந்தார். ராமா, நான் சொல்றேன், ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஆதித்யன்னா சூரியன். சூரியனுக்கு இதயஸ்தானம்னு ஒன்று இருக்கு. அமிர்த கலச ராவணனுக்கு அங்கே தான் இருக்கிறது. ஆதித்ய ஹிருதயத்தை ஒன்பது முறை பாராயணம் செய்து அஸ்திரத்தை போடு, கண்டிப்பாக அவன் கீழே விழுவான் அப்படின்னு சொன்னாரு. அவன் விழுந்தான், ராமர் வென்றார். இப்போ தெரியுமா உங்களுக்கு அகத்தியருடைய மகிமை என்ன அப்படின்னு? அதுதான் அகத்தியரோட மகிமை. ஐயன் அதனால தான் இந்த அகத்தியர் ஆரூட சக்கரம், செல்வ சக்கரம், இது ரெண்டையும் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணினதுக்கு இதுதான் ஒரே ஒரு காரணம். இந்த அகத்தியர் ஆரூடங்க ஒன்பது மாதம் முயற்சிங்க. ஒரு புத்தகம் அதை தொடுவதற்கு உண்டான ஒரு ஊ வெள்ளியில் செய்த ஒரு ஊசி, இந்த புத்தகத்தின் உள்ளே இந்த எந்திரம் மட்டுமே இரநூற்றி இருபது ரிங்கிட்டுக்கு மேலேங்க. எல்லாம் செய்து இந்த ஒரு அப்படியே ஒரு பேழையாக செய்து இந்த தலைமுறை இல்லை, அடுத்து எத்தனை தலைமுறையாக இருந்தாலும் சரியாக பாதுகாக்கப்பட்டால் உங்களுடைய வெற்றியின் திறவுகோல் இது அப்படின்னு தான் நம்ம அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். நன்றி. அடுத்த நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் சந்திப்போம்.